ஆனா தேசியத்துக்கு தமிழ் தேசியத்துக்கு பெரிய வித்தியாசம் இல்லைன்னு சொல்றாரு அண்ணாமலை. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அண்ணனும் நானும் ஒண்ணுதாங்கிறாரு.
அதுல நானும் அவரும் ஒரே ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள், தமிழர்கள்ங்கிற அடிப்படையில் அவர் பேசுறாரு.
அது மட்டும்தான்.
அவர் இந்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவர் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்கிறேன்றாரு. நான் தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவை பார்க்கிறேன்றேன். ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நான் அவர் சொல்ற கோட்பாடு, நான் சொல்ற கோட்பாடு அம்மாவுக்கு மகன், அப்புறம் அத்தைக்கு மருமகன். என் தம்பி சொல்றது அத்தைக்கு மருமகன், அப்புறம் அம்மாவுக்கு மகன். அது ரெண்டுக்கு தூரம் இருக்குல்ல, விளங்கிக்கணும். வேற.
ஆளுநருக்குன்னு தனி அதிகாரம் எதுவும் கிடையாதுன்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்கு.
அதை தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம் சாமி. சாமி ரொம்ப நாளா அதான் சொல்லிட்டு இருக்கோம். ஆளுநருங்கிறது ஒரு தொங்கு சதை. இந்த பாருங்க, 5 விரல் இருக்கா, இங்கிட்ட ஒரு விரல் தனியா இருந்தா அது இதை மடக்குனா அது மடங்காது, இதை நீட்டினா அது நீட்டாது. அது ஒரு தொல்லை. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அதிகாரத்துக்குத்தான், தலைவர்களுக்குத்தான் அதிகாரம் இருக்கணும். மக்களின் நலன் சார்ந்து சட்டங்கள் திட்டங்கள் தீட்டிக் கொள்வதற்கு உரிமை இருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு நியமன உறுப்பினருக்கு அதிக அளவு அதிகாரம் இருக்கும்னா அப்ப மக்களாட்சிங்கிற கோட்பாடு இருக்குல்ல, அது கேள்விக்குறியாயிரும். அதை தான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இந்த பேச்சு வருது. ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் அவசியம் இல்லைன்னு சொல்றது வந்து அதை வச்சு.